வணக்கம். இன்னைக்கு வந்து Fire Security Association of India திருப்பூருடைய சாப்டருடைய installation நடந்திருக்கு. அதற்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் அண்ணாதுரை ஐயா அவர்களும், எக்ஸ்போர்ட் அசோசியேஷனுடைய குமார் துரைசாமி அவர்களும், சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுடைய பிரசிடெண்ட்டு குமார் சண்முகம் அவர்களும் வந்து எங்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். FSAI உடைய மிகப்பெரிய தொண்டு திருப்பூருக்கு ஃபயர் அண்ட் செக்யூரிட்டிக்கு என்ன இருக்கிற இங்கே இருக்கிற அத்தனை இண்டஸ்ட்ரிக்கும் எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு எங்களால் ஒத்துழைப்பு கொடுக்க முடியும், fire department, export association, civil engineer association நால்வரும் இணைந்து பாதுகாப்பான திருப்பூரை உருவாக்குவதற்கு இந்த அசோசியேஷன் மிகவும் முயற்சிக்கும். இந்த அசோசியேஷன் இந்தியா பூரா இருக்கிறது. திருப்பூரில் 2 வருடமாக ஒரு சப் சாப்டராக இருந்தது. இன்று ஃபுல் சாப்டராக வந்திருக்கிறது. இந்த சாப்டர் வந்து மக்களுக்கு நிறைய சேவை செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி. இந்த ஃபயர் அண்ட் செக்யூரிட்டி அசோசியேஷனில் நிறையா ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நிறையா இண்டஸ்ட்ரிக்கு பண்ணியிருக்கோம். சேஃப்டி அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து லாஸ்ட்டு 2 வருஷமாக நிறையா பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி எங்கள் அசோசியேஷனில் வந்து ஃபயர் சேஃப்டி ஆடிட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க அக்ரிடேட்டட் ஆடிட்டர்ஸ், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி FSAI வந்து சர்டிஃபை பண்ண ஆடிட்டர்ஸ் இருக்காங்க. அந்த ஆடிட்டர்ஸ் திருப்பூர்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஆடிட்டர்ஸ் வந்து இருக்கிற இங்கே இண்டஸ்ட்ரீஸ்லேயும் ஆஃபீஸஸ்லேயும் போய் அவங்க வந்து ஆடிட் பண்ணி இன்றைக்கி ஃபயர் சேஃப்டியில் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் என்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற சஜஷனை அந்தந்த கம்பெனிக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதை பற்றி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ that fire department அதை ஃபாலோ பண்ணி இதை என்ஷூர் பண்ண, இந்த சேஃப்டியை என்ஷூர் பண்ணுவாங்க. அசோசியேஷனில் 120 மெம்பர் இருக்காங்க. இந்தியா பூரா 6500 மெம்பர் இருக்காங்க. இந்த அசோசியேஷனில் வந்து அத்தனை பேரும் இண்டஸ்ட்ரியில் சப்ளை பண்ணுற சப்ளையர், அதை இன்ஸ்டால் பண்ணுற இன்ஸ்டாலர்ஸு, அதை டிசைன் பண்ணுற இன்ஜினியர்ஸு, அதையும் தாண்டி ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க, ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க, நிறைய கிளையண்ட் எண்ட் யூசர்ஸ் இருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஆர்கனைசேஷன். ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே 2500 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இந்த அசோசியேஷன். வந்து குமார் துரைசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற அவங்களுடைய எக்ஸ்போர்ட்டர் அசோசியேஷன்லேருந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையில் வந்து நிறையா ஃபயர் சேஃப்டி ஆடிட் பண்ணி, அந்த ஆடிட்டுக்கு வந்து அவங்க ரிப்போர்ட்ஸ் கொடுத்து, அதை வந்து அவங்க வந்து அது என்னென்ன ரிப்போர்ட்டுக்கு பேஸ் பண்ணி என்னென்ன கரெக்ஷன் உண்டோ அந்த கரெக்ஷன் பண்ண அவங்க தயாராக இருக்காங்க. அதுக்கு எங்களால் எந்த ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அந்த ஒத்துழைப்பை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.
சங்கம், அதாவது ஃபயர் அண்ட் செக்யூரிட்டி அசோசியேஷன் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா, இருக்கிற எல்லா மற்ற சாப்டரோட இந்த சாப்டர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் இப்போ தலைமை ஏற்றிருக்கிற சிவசங்கருக்கு வந்து பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அவரோட தலைமையில் இப்போ இந்த சாப்டரில் இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரியிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அறிவுரைகள், அதாவது கன்சல்டிங் அந்த மாதிரி எடுத்து அவர் எடுத்து கொண்டு போக போகிறாரு. அவரோட அடுத்து வரப்போகிற 2 வருட காலங்கள் அவர் சிறப்பாக செய்யணும்.